ஏய், விட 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 விட. இதான் என்னுடைய நாடு.
பின்னாடி உன்னோட நாடா?
ஆமா.
ஏங்க எனக்கு உண்மையில நம்பிக்கை இல்லை.
இத பாத்து,
நான் நம்பிக்கை இல்லைங்க.
ஏன் ஏ
ஆமா, இது உங்க நாடு இல்லைங்க. எனக்கு உண்மையில நம்பிக்கை இல்லை.
இது என்னுடைய நாடு, அதான் என்னுடைய அரண்மனை.
ஆஹா, அரண்மனை எனக்கு நம்பிக்கை இல்லைங்க.
ஆமா ஆமா, நம்பிக்கை இல்லையா?
நீ சொன்ன வார்த்தை நம்பிக்கை இல்லை.
ஏஹ.
பாருங்க, நீ சொன்ன வார்த்தை பொய்யா போயிடுச்சுன்னா தம்பி வந்து பட யோக யோகாக்கு நம்பிக்கை இல்லை.
என்ன
ஆமாங்க, இங்க வாங்க படுடா படா இல்ல.
என்ன சொல்லு? இப்ப படு, நான் இரு படுக்கிறேன். நீ படுக்கல.
ஏய், ஏன் உக்கார பண்ணி சொல்றேன்?
ஏங்க தாண்டுங்கள இல்ல, நான் தாண்டுமா?
நானா? நான் தாண்டமா?
ஆமா,
நான் தாண்டமா? நீ என்ன சொன்னா கண்டிப்பா செய்வேன்.
இன்னொரு தாண்டுங்க, இன்னொரு தாண்டுங்க. சரிங்க தம்பி, ஏறி உட்காருங்க.
ஆ உக்காந்துட்டா?
எதுக்கு தெரியுமா?
நான் நேரம் பாத்துங்கிற கூட படு.
ஏங்க எதுக்கு தெரியுமா தாண்ட சொன்னேன்?
எதுக்கு இருந்தா
நீங்க சொன்ன வார்த்தை பொய்யா இருந்தா இங்க இருந்து ரூம்ல டிராவல்ஸ்ல இங்க இருந்து சேர் போட்டு போய் இறங்கிடுவோம்.
சேட்பட்டு
இறங்கினா இவ தலையை இறங்கி அப்படியே பைபாஸ் நடந்து போவாங்க. லாரியோ பஸ்ஸோ காரோ அதுல இதுல மாட்டிக்கின்னு தூள் தூளா போடுவான்.
செத்து விடுவான்ற பொய்யா இருந்தா?
நீ சொன்ன வார்த்தை பொய்யா இருந்தா. ஆமா, செத்துட்டாலும்
ஆஹா
தூர்த்துலா புண்ணு.
ஆமா செத்துட்டாலும் நாளைக்கு நாள் நமக்கு போகணும் கல்யாணம்.
ஆஹா,
இதெல்லாம் செத்த சாவு போக முடியாது. இப்போ மாலை போட்டு அழகு பார்த்தணும்.
ஆளை பாத்துக்கியா?
ஆமா,
சரி, பாரு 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 பாரு.
நாங்க எந்த சாவும் போக முடியாது, எல்லா சாவும் போயிட்டாங்க.
அந்த மல்லிகை பூ வாங்கி வந்தேன். அந்த மன்னர் அந்த மல்லிகை பூ வாங்கி வந்தேன். அந்த மன்னர் காணாலையா, அந்த மல்லிகை பூ வாழ.
கபடி இங்க வாங்க. அதுதான் கோட்டா பின்னால ஒரே அமக்கல மாட்டாங்க. பெட்டிக்காரே நல்லா கேட்டுக்கணியா? இங்க வந்து நாடகாட்டு ரூபல் டிராவல்ஸ்ல எல்லாம் ஒன்னா போறோமா?
ஆமா.
சேத்பட்டு போய் நான் மட்டும் டிராவல்ஸ்ல தனியா இறங்கி நடந்து போகும்போது பைபாஸ்ல எதனா கார்லயோ பஸ்லயோ லாரியோ அடிபட்டு செத்து போடுவோம்.
ஆசி
ஏன் நம்ம எல்லாம் கும்பலா தானே டிராவல்ஸ்ல போறோம்.
ஆமா.
ஏன் இங்க இருந்து கும்பலா போய் அடிபட்டு செத்து ஆகலாம்?
நான் சொல்வது பொய்யாக இருந்தால் நீ கண்டிப்பா நீ சேர்த்து விடுவ.
இல்ல நம்ம கும்பலா போய் சாகலாம்.
ஏய் நான் உண்மையை சொல்றேன் பையா.
ஆமா.
கம்பெனி முதல்ல போக.
எப்படியா பையா கும்கி ஆனா சாப். டேய் அதான் நீ துண்ணு புட்டி எப்படி நம்ம தோல மாட்டோம், எதிர் விட்டு மோட மாட்டோம். பாய் இதெல்லாம் யாரால வர?
யாரால?
வாய் நோயால வர.
நோயால
இதெல்லாம் உத்தமி சொன்னா பழிக்கும், பத்தினி சொன்னா பழிக்கும்.
பலிக்கும்.
நீ உத்தமியும் கிடையாது, பத்தினியும் கிடையாது. நீ பத்தினியோ இல்ல கொத்த எத்தனியோ.
அதை இழுத்துட்டு உன்னை
ஏய் போனதெல்லாம் மகட்டம். அரண்மனை வாயப்படி வந்து விட்டோம் அல்லவா?
வந்து விட்டோம்.
உள்ளே என்னுடைய மனைவி இருப்பா.
அப்படியா?
அவ உத்தரவு இல்லாத நீ உள்ளவே வரக்கூடாது.
சரிங்க.
முதல்ல போய் உத்தரவு வாங்கிட்டு வர.
அங்க கேட்ட நிக்கிறோம்.
ஆ ஆ வர வர.
நானும் எங்க தம்பி கேட்ட நிக்கிறோம். உடனே ஒத்தரை வாங்கி நீ வர வேண்டும். தம்பி
என்ன சொன்னாங்க இப்ப?
என்ன சொல்றாங்க? போயிட்டு பொண்டாட்டிக்கு போயிட்டு வர வைக்க கேட்க போறாங்க. போயிட்டு ஆமா பெரிய அக்கா கிட்ட
பெரிய அக்கா கிட்ட மாமா இது யாரு?
ஏய் ஏய் சின்னக்கா.
சின்னக்கா சின்னக்கா எனக்கு நீ மாமா, எனக்கு நான் நீ என்ன கூப்பிடணும்?
ஆமா ஆமா மாமா மச்சான்.
அவன் வாயில வச்சான்.
என்னத்த வாயில?
இந்த மாதிரி தான் பண்ணிட்டு போறீங்க எல்லாத்தையும்.
ஆஹா டேய் இப்போதைக்கு நீ கேட் நாய் தான்.
நாங்க கேட் நான் வெளியே உட்காந்து
அது உத்தரவிட்டாதான் நீ வீட்டு நாய். போய் இருந்த போடா போடா.
வெளிச்சா உட்காரலாம் இரு. ஒருத்தா சூட்டி செய்யற ஆட்சியை பிடிக்கிறோம்.
சரி பாத்துட்டு வரேன். இரு, இரு, இரு. கனகவல்லி, கனகவல்லி, கனகவல்லி.
என் கூட பேசாதீங்க.
எங்கடியா உங்கூட பேசாத, வேற எங்க போய் பேசுறது?
ஆமா, வேற எங்க?
பேசாத, யாருக்கிட்ட பேசுறது?
என்னங்க
பெல்லு வேலைக்கு எத்தனை நாள் ஆகுது தெரியல. கரம அது ஒரே நாள் தைக்கிறோம்.
ஆமாட்டா, டெய்லி ஆட்டோ அடிக்கிறது பெரிய வழக்கம் உட்காந்து. கனகவல்லி, உன்னுடைய கணவன் வந்திருக்கிறமா.
என்னங்க? ஐயோ, மேல கை வைக்காதீங்க, கூசுதுங்க.
ஏமா
வைக்காத வைக்காத.
ஒரு சந்தோஷமான செய்தி சொல்ல பாரு.
சந்தோஷமான விஷயமா?
ஆமா.
என்னம்மா சந்தோஷமான விஷயம்?
ஐயா ஐயா பாத்தியா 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 அம்மா தெரியாதது எப்ப குட்டி போனா தெரியல.
அதுல ஆடா மாடா
என்ன மாத்தி மாத்தி ஒரு
அது விளக்கமா சொல்றேன். கம்மிட்டு பையா.
ஏங்க சந்த சந்தோஷமான செய்தி.
அடடா,
கை கொடுங்களேன், கை கொடுங்களேன்.
ஐயோ ஐயோ என்ன
எட்டி ஒதிக்கிறாடா.
பிரம்ம பாத்தி எப்படி ஓட்டி
சந்தேகம் இல்லைடா.
எவ்வளவு
நீங்க காது வச்சு கேளுங்களேன், உன்னை அப்பா அப்பான்னு கூப்பிடுவான் பாருங்க.
ஐயா என்ன கூப்பிட்டு அப்பா அப்பா நான் கூப்பிட்டு ஐயா நானும் ஒரு காதை வச்சு கேட்டு
அப்பா அப்பான்னு கூப்பிடு. நீயா காவல்கார பையா?
நான் ஒண்ணும் பண்ண மாட்டேன் அம்மா, நீ சொல்லுமா.
ஏன்னா செல்லமா வளர்ந்த பிள்ளைங்க.
ஆமா
ஆகவே கண்ணுங்கிறதுமே என்ன பார்த்துட்டான் இல்லையா, அதற்காக காதை வச்சு காத்துட்டு
ஆமா ஆமா.
ஏம்மா நான் உனக்கு யார் மாரியா?
சரி சரி, உன்னுடைய
மக மாதிரி.
மக மாரியா?
ஆமா ஏய்
ராவ பாச்சுக்குடா. நம்ம காதை வச்சு கேட்டு அக்கா. ஐயா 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 வாங்க வாங்க, என்ன பார்த்தா அப்பா பார்த்தா பெரியப்பா பெரியப்பான்னு சொல்லிட்டு என்ன வாயில் வரல, என் வாயில கூலி
என்னடா என்னடா உன்னை விட பார்த்தா அப்பா தான் இருக்குது. ஏய், வாயில வரவில்லை, உண்மையை சொல்றேன்.
அதிகமான வார்த்தையில பேசக்கூடாதுடா டேய்.
பேசக்கூடாது பேச.
ஏங்க எவ்வளவு நாள் காத்திருந்தோம் தெரியுமா? இந்த செய்தி உள்ள சொல்வதற்கே காத்திருந்தேன். இவ்வளவு காலத்தை வந்து பாத்தீங்க. எனக்கு இவர் ரொம்ப சந்தோஷங்க.
ஐயோ சந்தோஷம் தான்
சந்தோஷமா?
ஆமா,
ஏய், என்ன
அம்மாவை சந்தோஷப்படுத்த நான் என்ன செஞ்சேன்.
இத பாருங்க, இந்த மூன்றாம் மாசம் கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்த.
ரொம்ப சந்தோஷமா?
மூணாவது மாசம்
ஆமா, சாம்பல் வாங்கி கொடுத்தா அப்படியே சாப்பிட்டனா அப்படியே வேற ஏதாவது புளிப்பா சாப்பிடும் போல தோணுச்சு.
ஆ ஆ
அவன் கேட்ட வாங்கி கொடுத்த பாருங்க.
ஐயா வாங்கலாம் இங்க. நீங்களும் இங்க வந்து கிடையாது. ஒன்பது மாசமா கானகத்துல வேட்டையாடத்துக்கு போட்டீங்க.
ஆமா.
அம்மா வந்து மூணு மாசத்துல மாசமான ஒன்னியா கேட்காதான் கேக்குது.
ஆ என்ன கேச்சு?
முட்டை சாம்பல் ஓணுன்னு சொல்லுது, மாங்காய் ஓணுன்னு சொல்லுது, புளிப்பா. நான் என்ன பண்றது?
ஏடா, எனக்கு அதை பத்தி தெரியாது.
ஓ மாங்காய் வேணும்னு சொல்லிச்சு பாரு.
ஏ
நான் நேரா அரண்மனை பின்னால் மாங்காய் தோட்டம் பாரு.
இருக்குப்பா தோட்டம்.
அதுக்கு ஓடன கொடு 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 கொடுன்னு ஏம்மா மாங்காய் தோட்டத்துக்கு தான்ட்டேன்.
ஆ
மாங்காய் பேர் துண்ணுமான்னு சொன்ன போது ஏ பையா நீ யார் சொல்லிச்சே?
ஆ தெரியாது.
எனக்கு எங்க யார் தெரியும்? ஏறி போடு எனக்கு தெரியாது எனக்கு.
ஆ
அதை நான் என்ன சொன்னேன்? ஏம்மா என்ன ஏறிடுவேன் என்ன இறங்குவேன் சொன்ன பாரு. டேய் எனக்கு மறையா தெரியும், யாரும் ஆள் வராத மாதிரி சருக காவலர் சொல்லிச்சு பாரு. நான் கவனிக்கிற காவல்துறை அம்மா மறை ஏற்றி பாரு.
ஆ இந்தியா. ஆ ஆ
அம்மா வந்து இந்த கலையில மாங்காய் காண மாட்டேங்குது ஒரு கலையில.
ஆ
இந்த கலையில இந்த கலை காலை வச்சு பாரு, உள்ளக்கிற சட்டி
வச்சிஷா எலும்பு தெரியுங்க
ஒரே சிரிப்பு எனக்கு. ஏம்மா இங்க வாயா.
உனக்கு அறிவு இருக்காது ஏன்
அப்ப கருப்புல சட்டி
போடா ஐயா, எல்லாம் படம் பார்த்துட்டு சொல்லுவாங்க அசிங்கமா.
அவனா நீ சூத்த போச்சுக்கிற.
போடா சூச்சம் போடா.
என்னங்க ரொம்ப சந்தோஷமா இருக்குதுங்க.
ஆமா.
ஆமா, எனக்கு தாய் வீடு ஒண்ணு இருந்தா சீமந்தம் என்ன சொல்லக்கூடிய நல்ல நிகழ்ச்சி நடத்தி பார்ப்பாங்கல்ல.
அடடே,
எனக்கு தான் தாய் வீடு இல்லைங்க. கணவர் நீங்களே சீமந்தம் செய்து ரொம்ப சந்தோஷப்படுவேங்க நானு.
ஏய், என்னுடைய
ஓ
அது இந்த நாட்டு மக்கள் நாட்டு மக்கள் புடைசூழ எனக்கு சீமந்தம் என்ன சொல்லக்கூடிய நல்ல நிகழ்ச்சி நடத்தி பார்க்கணுங்க.
மனைவி என்ன உரைத்த பார்த்தாயா? நாட்டு மக்கள் உனக்கு சீமன் தான் அழகா நான் செய்யணும், அதான் என்னுடைய ஆசையம்.
புடைசூழ. ஆமாங்க.
ஏ பையா, என்னுடைய மனைவி என்ன உரைத்த பார்த்தாயா?
ஐயா அம்மாவுக்கு சீமந்தம் செய்யணும்னு ஆசை இருக்குதான்.
சீமந்தம் செய்யணுமா?
ஆமா ஏற்பாடுலாம் நல்லா செஞ்சிடுறேன்.
அதை கொண்டாட ஏற்பாடு சீக்கிரமா செய்ய.
ஏ பையா கோபாலு.